நம்ம எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயத்த யார்கிட்டயாவது இருந்து தான் கற்றுப்போம். அதே மாதிரி தான் காந்தியடிகள் கூட. அவர் அகிம்சையை யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டார் தெரியுமா? நம்ம சின்ன வயசில் நிறைய தப்பு செய்வோம் இல்லையா? அதே போல தான் காந்தியடிகள் கூட. சின்ன வயசில் வீட்டில் யாருக்கும் தெரியாமல் காசு எடுக்கிறது, அந்த காசை வச்சு புகை பிடிக்கிறது, வீட்டுக்கு தெரியாமல் அசைவ சாப்பாடு சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய தப்பு பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த தப்பெல்லாம் எதுவுமே வீட்டுக்கு தெரியாமல் மறைச்சிட்டும் வந்திருக்காரு. ஒரு நாள் ரொம்ப குற்ற உணர்ச்சி வந்து, நம்ம பற்றி வீட்டில் எவ்வளோ பெருமையாக நினைக்கிறாங்க, நம்ம இப்படியெல்லாம் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குற்ற உணர்ச்சியில் இறந்து போயிடலாமா அப்படின்லாம் கூட யோசிச்சிருக்காரு. ஆனால் பயந்து போய் அதுக்கெலாம் எந்த ஒரு முயற்சியுமே செய்யலை. சரின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை பேப்பரில் எல்லா தப்பையும் எழுதி அவங்க அப்பா கிட்ட வச்சுட்டு ஓடி போயிடுறாரு. அதை படிக்கிற அப்பா கண்ணா பின்னான்னு அடிப்பாங்க, திட்ட போகிறாங்க அப்படிலாம் ரொம்ப பயப்படுறாரு. ஆனால் அவங்க அப்பா எதுவுமே செய்யலை, அப்படியே அமைதியாக எழுந்து போயிடுறாரு. அந்த வலி ஆனால் ரொம்ப மோசமாக இருந்தது. அவர் அடிச்சிருந்தா கூட காந்தியடிகள் இப்படி ஒரு மகானாக திருந்திருப்பாங்களான்னு தெரியல. அவர் கையாண்ட அகிம்சை காந்தியடிகளை ஒரு மிகப்பெரிய மகானாக உருவாக்கியது. அங்கே கற்றுக்கிட்ட பாடம் தான் நம்ம இந்தியாவை விடுதலை பெறவதுக்குமான அகிம்சை என்ற ஒரு பெரிய ஆயுதத்தை ஏந்த வைத்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.